இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தாயில் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை மந்திரம் மந்திரமில்லை ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லை அன்னை தந்தையே அன்பின் எல்லை என்று சொல்லக்கூடிய முன்னோருடைய கூற்றினை அடிவொற்றி தன்னை ஈன்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் இந்த குரல் என்று சொல்லக்கூடிய நூலை சமர்ப்பித்து ஒவ்வொரு விழா பேருரையிலேயும் இதுவரை தந்தையையும் தற்பொழுதே தாயையும் நினைவுபடுத்தி தந்தையை வணங்கினால் தாயை வணங்கினால் இறைவனை வணங்குவதற்கு சமம் என்ற உயர்ந்த நோக்கத்தின் காரணமாக இந்த நூலை எழுதிய அவர்கள் முதலாவதாக தந்தைக்கும் தாயிக்கும் இந்நூலை பெருமையுடன் சமர்ப்பிக்கிறேன் என்று கூறியது அவர் தாய் மீதும் தந்தை மீதும் வைத்திருக்கக்கூடிய ஒரு பேரன்பினை எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால் மிக மிக பாராட்ட வேண்டிய ஒரு செயலாகும் மேலும் ஐயா அவர்களுக்கு இருக்கக்கூடிய நூல் ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய பல்வேறு பணிகளுக்கு இடையில் இப்படிப்பட்ட நூல்களை தொடர்ந்து எழுதி வருவது மிக மிக பாராட்டுக்குரிய செயலாகும் எனவே அடுத்ததாக ஐயா எழுதிய என் குரல் என்று சொல்லக்கூடிய நூலில் வரக்கூடிய கருத்துக்களை சிலவற்றை உங்கள் முன் வைக்க விழுகின்றேன் ஆலய வழிபாடு என்பது இறைவனை எளிய முறையில் வழிபடுதலாகும் ஆலயத்திற்கு சென்று வீண் ஆடம்பரங்களோடு படாடோபங்களோடு பூமாலைகள் சூட்டுவதாலும் பட்டாடைகள் உடுத்துவதாலும் எந்தவிதமான பயனும் இல்லை ஆண்டவனை இறை சன்னதிகள் சென்று உள்ளம் தூய்மையாக மனம் தூய்மையாக ஆலய வழிபாட்டில் அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் இல்லாது இறைவன் பொன்னில் இல்லை பொருளில் இல்லை பட்டுடையில் இல்லை தூய அன்புடைய உள்ளத்தில்தான் இறைவன் உறைகிறான் அன்பா நினைவாரது உள்ள கமலத்தின்கண் அவர் வடிவான் விரைந்து சென்றக்கூடிய ஆற்றலை பெற்றவன் இறைவன் எனவே ஒவ்வொருவரும் பிறர் போற்ற வேண்டும் என்பதற்காக பிறருடைய உள்ளத்தில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக பலவிதமான தேவையில்லாத செயல்களை செய்து இறைவனுடைய உள்ளத்தில் இடம் பிடிப்பதை விட்டுவிடுகிறார்கள் எனவே அதுபோல் இல்லாமல் ஆலயம் என்பது தூய்மையான இடம் அங்கு செல்லுகின்ற பொழுது நிறைந்த அன்போடு தூய நினைவோடு செல்ல வேண்டும் அங்கு சென்ற மாத்திரத்திலேயே யார் கண்ணில் எதிர்பட்டாலும் கூட அவர்கள் கண்கள் அவருடைய முகம் நமக்கு தெரிய வருவது அவ்வளவு சிறப்பு அல்ல ஏனென்று சொன்னால் ஆலயத்திற்கு செல்வது ஆலய வழிபாட்டிற்காக எந்த ஆலயத்திற்கு செல்கிறோமோ எந்த ஆலயத்தில் எந்த விக்கிரகம் இருக்கிறதோ எந்த இறைவன் குடிகொண்டிருக்கிறாரோ அந்த இறைவன் நம்முடைய உள்ளத்தில் குடிகொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருத்தல் வேண்டும் மனம் தூய்மையாக இருத்தல் வேண்டும் எனவே ஆலய வழிபாடு என்பது இறைவனை எளிய முறையில் வழிபடுதலாகும் என்பதற்கான விளக்கத்தை கூறியிருக்கின்றேன் இதை பட்டறிந்து அனுபவ முறையில் மிக சிறப்பாக நூலாசிரியர் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் எனவே நாமும் ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுகின்ற பொழுது அப்படிப்பட்ட எளிய நிலையில் மனம் தூய்மையோடு சிறந்த அன்போடு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வலியுறுத்த விரும்புகிறேன் அடுத்ததாக இயற்கையில் இறைவன் இயற்கையில் இறைவனை காண்போம் என்று பல சொல்லியிருக்கிறார்கள் இயற்கை போற்றப்பட வேண்டும் அந்த இயற்கையில் இடம்பெற்றிருப்பவை நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு என்று கூறியிருக்கிறார்கள் இந்த நிலத்திலேயும் நீர் நீரிலேயும் காற்றிலேயும் ஆகாயத்திலேயும் நெருப்பிலேயும் நாம் கடவுளை காணுகிறோம் நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு நாம் காணும் கடவுள் என்று ஒரு சிறந்த மேற்கோளை வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள் எவையெல்லாம் நமக்கு நன்மை தருகிறதோ எவையெல்லாம் நமக்கு நன்மை தருகிறதோ அவையெல்லாம் கடவுள் வடிவில் காணப்படுகின்றன தாய் தந்தை நண்பர்கள் குழந்தை செல்வங்கள் இவைகளெல்லாம் நமக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன எனவே அந்த இறைவன் தாயின் வடிவில் காணப்படுகிறார் தந்தையின் வடிவில் காணப்படுகிறார் நட்பின் வடிவில் காணப்படுகிறார் மழலை செல் செல்வம் குழந்தை செல்வத்தின் வடிவில் காணப்படுகிறார்கள் எனவே எவையெல்லாம் நமக்கு நன்மை தருகிறதோ அவையெல்லாம் கடவுள் என்ற நோக்கத்தில் ஐம்பெரும் பூதங்களை மிக அழகாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் ஐம்பெரும் பூதங்களை தனித்தனியாக நாம் பார்ப்போம் நிலம் அந்த நிலம் ஏன் கடவுளாக அவர் சுட்டி காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் நாம் உயிர் வாழ உணவுப் பொருள் கொடி தண்ணீர் பயணம் மேற்கொள்ள நல்ல பாதைகள் அமைத்து கொள்ள பேர் உதவியாக அமைந்துள்ளது நிலமாகும் நிலத்தின் தன்மையால் நீர் திரியும் அல்லது மாறுபடும் அதுபோல மக்களுக்கு தாம் சேர்ந்த இனத்தின் சார்பாக அறிவு மாறுபடும் நல்லறிவு தீயறிவு நம்மை நாடி சேரும் எனவே நிலத்தை பற்றி பலர் பலவாறு கூறியிருந்தாலும் கூட அந்த நிலத்தை கடவுளாக உருவகித்து காண்கிறார் இந்த நூலாசிரியர் மேலும் நீர் நீரானது நம்முடைய தாகத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாகும் விளைபொருட்களை நமக்கு விளையச் செய்யவும் நம்மை தூய்மையாக வைத்துக்கொள்ளவும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ளவும் கந்தையானாலும் கசைக்கு கட்டு கூடானாலும் குளித்து கூடி என்ற ஆண்டோடைய மொழியை போற்றக்கூடிய வகையில் நீரானது நமக்கு கடவுளாக காட்சியளிப்பதாக நூலாசிரியர் மிக சிறப்பாக குறிப்பிட்டு சென்றுள்ளார்கள் அதுபோல காற்று காற்று நாம் சுவாசித்து உயிர் வாழவும் தாவரங்கள் செழித்து வளரவும் துணையாயிருப்பதாகும் எனவே நான் முன்பே குறிப்பிட்டது போல நமக்கு எவையெல்லாம் நன்மை தருகிறதோ அவையெல்லாம் கடவுளாக காட்சி அளிக்கின்றன என்பதை இக்கருத்துக்கள் வலியுறுத்தி செல்கின்றன அடுத்தது ஆகாயம் ஐம்பெரும் பூதங்களில் ஒன்று ஆகாயம் மழைக்கு காரணகர்த்தாவாக விளங்குவது ஆகாயம் அதை விண் என்று சொல்லுகிறோம் விண்ணுலகம் விண் விண் என்று சொல்லலாம் விண் பின் அகன்ற பெரிய உலகத்தில் மக்களை உள்ளின்று வருத்தும் பசி என்பதால் பசியை போக்கும் முதல் காரணி ஆகாயம் விண் என்று சொல்லலாம் அடுத்ததாக ஐம்பெரும் பூதங்களில் ஒன்றாகிய நெருப்பு உணவை உண்டாக்கவும் பல ரூபங்களில் பல வடிவங்களில் உருவெடுத்துள்ளது விறகு அடுப்பாக மண்ணெண்ணெய் ஸ்டவ்வாக கேஸ் அடுப்பாக எலக்ட்ரானிக் அடுப்பாக என்று மேற்கொள்ளப்பட்ட ஐந்தும் தங்கள் தன்மையால் மாறுபடாது அளவோடு இருந்தால்தான் போற்றப்படும் நிலம் தன் அளவில் கடந்து செல்லக்கூடாது பூகம்மை கூடாது நீர் அளவுக்கு மேலே சென்றாலும் நமக்கு கடினம் அதுபோல் காற்றும் தேவையில்லாமல் பெரிதாக வீசினாலும் நமக்கு சேதம் ஏற்படும் அதுபோல் மழை பெய்யாவிட்டாலும் நாம் உயிர் வாழ முடியாது நெருப்பையும் அளவோடு பயன்படுத்தப்பட வேண்டும் எந்த நெருப்பு நம்ம உயிர் வாழ்வதற்கு சிறப்பாக அமைந்திருக்கிறதோ அந்த நெருப்பை நம்மளை உயிரை எடுப்பதற்கும் காரணமாக அமைந்திருக்கிறது எனவே இந்த ஐம்பெரும் பூதங்களையும் பயன்படுத்த வேண்டிய நிலையில் அளவோடு பயன்படுத்தி சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய அவர்கள் ஐம்பெரும் பூதங்களையும் கடவுள் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் எனவே சொல்லப்பட்ட ஐந்தும் அளவுக்கு மீறினாலும் அதன் பாதைகளில் நாம் குறுக்கிட்டாலும் பேர் இடர்தான் உண்டாகும் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார்கள் அடுத்ததாக ஆன்மீக அறிவியல் ஆன்மீகத்தின் அடிப்படை மனிதனின் உடல் நலமும் மனநலமும் சார்ந்தவை ஆன்மீகத்திற்கு மட்டுமல்லாமல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சிறப்பாக நிகழ்வர வேண்டும் செய்யும் செயலில் கண்ணும் கருத்துமாக செய்து அந்த செயலை சிறப்பாக செய்து முடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உடல் நலம் சிறந்து விளங்க வேண்டும் மனநலம் சிறந்து விளங்க வேண்டும் இப்பொழுது நான் உங்கள் முன்பாக உரையாற்றி கொண்டிருப்பதற்கு உடல் நலம் ஒத்துழைக்கப்பட வேண்டும் மனநலம் ஒத்துழைக்கப்பட வேண்டும் எனவே மனநலமும் உடல்நலமும் செம்மையாக இருந்தால்தான் நாம் செய்யும் எந்த செயலையும் செவ்வையாக செய்து முடிக்க முடியும் என்ற கருத்தனை அனுபவத்தின் வாயிலாக பட்டறிவின் வாயிலாக மிக சிறப்பாக கூறியிருக்கின்றார்கள் செய்யும் செயலுக்கே இந்த நிலை என்றால் ஆன்மீகத்திற்கு மிக மிக அடிப்படை என்பதை நாம் நன்கு உணரலாம் நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் உடல் நலமும் மனநலமும் பெற வேண்டும் சாதாரண செய்தி என்று சொல்லுகின்ற பொழுது ஆன்மீகத்திற்கு மிக மிக இன்றியமையாத ஒன்று என்பதை மிக சிறப்பாக வலியுறுத்தி கூறியிருக்கிறார் இந்த எண்குரல் ஆசிரியர் அடுத்தது அறத்தினுள் உயர்ந்தது எல்லா அறங்களிலும் உயர்ந்தது என்று கோபம் தீய செயல் பொறாமை பேராசை இன்றி வாழ்வதே அறத்தில் உயர்ந்தது அறம் என்பது மன தூய்மையை குறிக்கும் இங்கே கோபம் தீய செயல் பொறாமை பேராசை இவையெல்லாம் அகற்றப்பட்டு இவையெல்லாம் நம்மிடமிருந்து நீங்கி வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை அறத்தில் உயர்ந்த வாழ்க்கை என்று மிக அழகாக கூறியிருக்கிறார்கள் ஏன் கோபத்தை கூறியிருக்கிறார் என்று சொன்னால் கோபத்தில் நிதானம் இழப்போம் கோபம் வருகின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்று நிலை தடுமாறி நம்முடைய நிதானத்தை இழப்போம் தானத்திலே சிறந்தது நிதானம் எதையும் சிந்தித்து செயலாற்றுவது எனவே அந்த நிதானத்தை இழப்போம் அந்த நிதானத்தை இழப்பதால் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்யக்கூடிய செய செயலை இழப்போம் நம்முடைய வாழ்வையே இழந்து விடுவோம் நம்முடைய பண்பாட்டையே இழந்து விடுவோம் எனவே கோபமின்றி சிறந்து விளங்க வேண்டும் அதுதான் அறத்திலெல்லாம் சிறந்த அறம் என்று கூறியிருக்கிறார்கள் அது மாத்திரம் மட்டுமல்ல தீய சொல் இனிய சொற்களை பேசுதல் நமக்கும் பிறருக்கும் நன்மை தரும் சொற்களை பேசுதல் சிறந்ததாகும் நமக்கு உனக்கு மட்டுமல்ல எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கு மட்டுமல்ல யாவருக்குமே சிறந்தது தரும் என்று சொன்னால் இனிய சொற்களை நாமும் பேச வேண்டும் பிறரையும் பேச வைத்தல் வேண்டும் நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்பது இலக்கியத்தில் வரக்கூடிய மேற்கோளாகும் அவற்றை நாம் இன்று உணர வேண்டும் அடுத்ததாக பொறாமை பொறாமை என்பது எல்லா தீமைக்கும் அடிப்படையாக அமைவது பொறாமையே ஆகும் நம்மை போல பிறரையும் நேசித்தால் பொறாமை என்ற குணம் நம்மை விட்டு அகன்று ஓடிவிடும் நம்மை போல் பிறரை நேசிக்காது நாம் மட்டும் வாழ்ந்தால் போதும் பிறருடைய வாழ்க்கை எப்படியாவது செல்லட்டும் என்று எண்ணுகின்ற பொழுதுதான் அந்த பொறாமைத்தனம் உண்டாகின்றது நீயும் வாழ் பிறரையும் வாழவேடி என்பது இன்று எண்ணத்தக்கதாகும் நீயும் வாழ்ந்து கொள்ள வேண்டும் அதுபோல நம்மை சூழ்ந்துள்ள மக்களையும் வாழ வைக்க வேண்டும் சிறப்பாக பேராசை பேராசை பெருநஷ்டம் என்பதை இளம் வயதிலேயே நாம் படித்திருப்போம் தொடக்க பள்ளியிலெல்லாம் அப்பொழுது இதுபோன்ற மாபெரும் கட்டடங்கள் கட்டப்படவில்லை சாதாரணமாக அந்த அந்த ரீப்பர் என்று சொல்வார்கள் அல்லது கம்பி என்று சொல்வார்கள் அதிலெல்லாம் இந்த பழமொழிகள் எழுதப்பட்டிருக்கும் பேராசை பெருநஷ்டம் இளமையல்கள் ஐந்தில் வளையாத ஐம்பதில் வளை வளையுமா என்பது போன்ற செய்திகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கும் எனவே நாம் உள்ளது போதுமென்று மனமகிழ்வோடு வாழ்க்கையை நடத்த வேண்டும் உள்ளதே போதுமென்று நிறைவோடு வாழ்வதே வளமான வாழ்க்கைக்கு அடிப்படையாகும் எவர் ஒருவர் நம்மிடத்தில் இருப்பது போதும் என்று மனநினைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களே வாழ்க்கையில் சாதிப்பார்கள் என்பதை மிக அழகாக கோபத்தை தவிர்த்தல் வேண்டும் தீய சொல்லை அகற்ற வேண்டும் பொறாமை அகற்ற வேண்டும் பேராசையை நம்மை விட்டு ஒழிக்க வேண்டும் என்று இந்த நான்குமே சிறந்த செயல் என்று ஆசிரியர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் அடுத்ததாக அன்புடைமை அன்பு பாசம் நேசம் கருணையை உரியவர்களிடம் காட்டு அன்பு தேவை யாரிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் மிக முக்கியமானது பிறரை வசப்படுத்துவது அன்புதான் பிறரை நம் வசப்படுத்துவது பாசம் பிறரை நம் வசப்படுத்துவது நேசம் பிறருக்கு உதவி செய்தால் கருணை இதை வந்து யார்கிட்ட காட்டணும் உரியவர்களிடம் காட்ட வேண்டும் நாம் அன்பு செலுத்துவதால் நாம் ஒருவரை நேசிப்பதால் நாம் ஒருவரிடத்து பாசம் காட்டுவதால் நாம் ஒருவருக்கு கருணை கொண்டு உதவி செய்வதால் அவர் எப்படிப்பட்டவர் என்று உணர வேண்டும் நாம் அன்பு காட்டுவதற்கு உரியவரா தகுதி பெற்றவரா இந்த அன்பினால் நல்லது பெருகுமா தீமை வளருமா அதே போல் யாரிடத்து பாசம் செலுத்துகிறோம் யாரெடுத்து நேசம் செலுத்துகிறோம் யாரிடத்து கருணை காட்டுகிறோம் என்பதையெல்லாம் உணர்ந்து அதற்கேற்றவாறு அவர்களின் தகுதி தராதரம் நிலையறிந்து அவர் எடுத்து அன்பை செலுத்த வேண்டும் பாசத்தை காட்ட வேண்டும் நேசத்தை காட்ட வேண்டும் கருணையை ஊட்ட வேண்டும் நன்று ஆற்றலுள்ளும் தவறு உண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை நாம் பிறருக்கு நன்மை செய்கிறோம் என்று சொல்லி அந்த நன்மை யாரை சென்றடைகிறது நாம் செய்கின்ற உதவியானது பிறருக்கு நன்மையை தருகிறதா என்பதை உணர்ந்து செயல்படுத்த வேண்டும் நாம் நன்மையைத்தானே செய்கிறோம் என்று தேவையில்லாதவர்களுக்கு நன்மையை செய்து அந்த நன்மையால் அவர் தீமையடைவது அவருடைய வாழ்க்கை வழிதவறி போவதற்கு நாம் ஆளாக கூடாது அடுத்தது எஞ்ஞானம் இல்லை எனினும் கேள்வி ஞானம் ஒன்றிருந்தால் உலகில் உயரலாம் எஞ்ஞானம் இல்லை என்றாலும் கேள்வி ஞானம் ஒன்றிருந்தால் உலகில் உயரலாம் கேள்வி செல்வம் கேள்வி செல்வம் என்பது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை நாம் பெற்றிருக்கக்கூடிய செல்வங்கள் நிறைய இருக்கின்றன அதில் கேட்டலும் ஒரு சிற சிறந்த செல்வம் என்று கூறியிருக்கிறார்கள் எனத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் கற்றலில் கேட்டலே நன்று ஒரு நூலின் கருத்தை பல முறை படிப்பதிலும் அக்கருத்தை ஒரு முறை அதை கற்றறிந்தவர் சொல்ல கேட்பது நன்கு உள்ளத்தில் பதியும் என்பதை மிக அழகாக கூறியிருக்கிறார் எஞ்ஞானம் இல்லையெனினும் கேள்வி ஞானம் ஒன்றிருந்தால் உலகில் உயரலாம் என்ற கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள் அடுத்தது தான தர்மம் தான தர்மம் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் செய்யக்கூடிய பிறருக்கு செய்யக்கூடிய உதவிகள் யாரு நட்பு வட்டத்திலேயோ உறவு வட்டத்திலேயோ தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் ஏன் அவ்வாறு செய்கிறோம் என்று சொன்னால் பயன் கருதாது செய்யக்கூடிய உதவிதான் தான தர்மம் தான் சிறந்து விளங்க முடியும் பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெருது என்று நாம் படித்திருக்கின்றோம் நாம் யாருக்கு உதவி செய்தல் வேண்டும் என்று சொன்னால் முன்பின் தெரியாதவர்களுக்கு முதலாவதாக பார்க்கின்ற பொழுது அவருக்கு தேவையான ஒரு பொருளை கொடுத்து உதவி செய்வதே தான தர்மமாகும் எனவே பயன் கருதாது செய்யும் தான தர்மம் உலகில் உயரிய செயலாக கருதப்படும் என்று மிக அழகான கருத்தை கூறியிருக்கிறார் வள்ளுவ பெருந்தகையும் விருந்து ஓம்பல் விருந்து என்றால் புதியவர் மேற்று என்று கூறியிருக்கிறார்கள் விருந்து என்றால் நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ சுற்றத்தார்களோ அல்ல இன்றைக்கு வரக்கூடிய சுற்றத்தார்களுக்கு நாம் இதை செய்தால் நாளைக்கு அங்கு செல்லுகின்ற பொழுது அவர்கள் இதைவிட சிறப்பாக செய்ய வேண்டும் என்று செய்வார்கள் ஆனால் அதுபோலல்லாது முன்பின் தெரியாத ஒருவருக்கு நாம் உதவி செய்வதே சிறந்ததாகும் என்று மிக அழகாக கூறியிருக்கின்றார்கள் இன்று நாம் இதை செய்தால் நாளை நமக்கு இன்னதை கிடைக்கும் என்று செய்யும் தான தர்மம் உயர்வாகாது முன்பின் தெரியாத ஒருவருக்கு உதவி செய்தலே சிறந்த உதவியாகும் என்று மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார்கள் அடுத்ததாக திறமை என்ற தலைப்பில் திறமை என்பது தானாக வருவது இல்லை திறமை ஆற்றல் நாம் செய்யக்கூடிய செயல் நன்மையை தரக்கூடியதாக திறமையை வளர்க்கக்கூடியது அதற்கு என்ன கூறுகிறார் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால்தான் திறமை தானாக உயர்ந்து வரும் என்று கூறுகிறார் திறமை என்பது பல முறை நாம் ஒரு செயலை செய்வதற்கான பயிற்சியை மேற்கொள்வதும் பல முறை கடின முயற்சி செய்வதால் தான் அந்த திறமையும் ஆற்றலும் நம்மை நாடி வந்து சேரும் என்னிடத்தில் திறமை இல்லை ஆற்றல் இல்லை என்று வெறுமனே இருந்தால் அந்த ஆற்றல் திறமை நம்மை வந்து சேராது பல பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் முயற்சியால் தான் திறமை வளரும் என்பதை அனுபவம் மூலமாக இக்கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார் நமது இந்த எண்குரல் நூலாசிரியர் அடுத்தது இறுதியாக வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் வாழ்வதற்கு ஒரு இலக்கு நோக்கம் குறிக்கோள் மிக சிறப்பு வாய்ந்தது நாம் எந்த பாதையை நோக்கி பயணம் செய்கிறோம் அதுதான் மிக முக்கியம் எனவே இலக்கு இல்லாத பயணம் தண்ணீரில் துடுப்பு இல்லாத தோணி என்று அழகாக கூறியிருக்கிறார்கள் இலக்கு இல்லாத பயணம் தண்ணீரில் துடுப்பு இல்லாத தோணி எனவே ஒவ்வொருவரும் ஒரு இலக்கை நோக்கி நான் இதை சாதிக்க வேண்டும் நாம் செல்லுகின்ற பாதை சிறப்பாக அமைய வேண்டும் நாம் செல்லுகின்ற பாதை பிறருக்கு நல்ல வழிகாட்டியாக அமைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு குறிக்கோளோடு நோக்கத்தோடு பயணம் செய்தால் அந்த பயணம் சிறப்பாக இடம்பெறும் என்று மிக அழகாக கூறியிருக்கிறார்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு எப்படியும் வாழலாம் என்பது குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை அந்த வாழ்க்கை செம்மையாகாது எனவே ஐயா அவர்கள் கூறியிருக்கக்கூடிய பல கருத்துக்களை கூறுவதற்கு இங்கு நேரம் போதாது ஒரு சில தலைப்புகளை மட்டும் கூறி சென்றிருக்கின்றேன் மீண்டும் மீண்டும் ஐயாவுடைய இது போன்ற நூல்கள் வெளிவர வேண்டும் நாடு நலம் வர வேண்டும் அதை படித்தவர்கள் பண்பாடு பண்புடையவராக திகழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் வணக்கம்